மக்களே, இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க லைவ்ல நடந்த சம்பவத்தை பற்றி தான் பேச போகிறோம். சத்தியமாக முடியல. 4 வயல்கடை இல்லை, 40 வயல்கடை உள்ள அனுப்பிச்சு விட்டீங்கனாலே பிக் பாஸ் இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க. நான் தெரியாம தான் கேட்குறேன், இந்த விஜே பார்வதி ஏன் அவ்வளோ கத்துறாங்கன்னு தெரியல. ஸோ சத்தியமாக பார்க்க முடியல. என் குழந்தைலாம் தயவு செஞ்சு சேனல் மாற்றுங்கப்பா அப்படிங்கிறாங்க. ஸோ மைக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சேதன்னா எவ்வளோ பெரிய சம்பவம். கத்தறிங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் கத்துறீங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். விஜே பார்வதி உள்ள ரொம்ப கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. லைவ் அப்டேட்டட் தான். விஜே பார்வதி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ட் பற்றி என்ன நினைக்கிறீங்க? நம்ம திவ்யா கணேஷ் பற்றி என்ன நினைக்கிறீங்க? திவாகரை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் இப்படி கத்துறாங்கன்னு தெரியல. எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு ஆஃப் ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணணும். திவ்யா கணேஷ் வீட்டு தலையா யார் யார் எந்தெந்த டீம் அப்படின்னு பிரிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல உள்ளே போயிட்டு நம்ம விஜே பார்வதி வந்து பயங்கரமாக கத்தி, என்னை பற்றி நீங்கள் வந்து ஓவராக அப்படி இப்படிலாம் வெளியில் சொல்கிறீங்க, என் பிரச்சனை வெளியில் போய் நான் பார்த்துக்கிறேன், என் பிரச்சனையை வெளியில் போய் நான் பார்த்துக்கிறேன், என் ஃபேமிலி நான் வெளியில் போய் பார்த்துக்கிறேன், நீங்கள்லாம் இனி யாராவது வீட்டுக்குள்ளே என்னை பற்றி பேசிட்டீங்கன்னா அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. ஓகே, வரவேற்கிற விஷயந்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வெளியில் போயிட்டு அவங்களோட பர்சனல் ப்ராப்ளத்தையெல்லாம் ஃபேஸ் பண்ணிக்க போகிறாங்க. ஒன்றும் இல்லை மக்களே, இப்போ பார்வதிக்கு வந்து எவ்வளோ பெரிய ஒரு பெஸ்ட் நேம், ஒரு ஒஸ்ட் நேம் எது கிரியேட் ஆனாலையும் நான் வெளியில் போயிட்டு ஃபேஸ் பண்ணிக்கிறேன், என் ஃபேமிலி நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், வரவேற்க வேண்டிய விஷயம்தான். சரியாக தான் சொல்கிறீங்க. அதை கூட கத்தி சொல்கிறீங்க. தயவு செஞ்சு கத்தி சொல்லாதீங்க. யாராவது பிக் பாஸ் நீங்களே மைக்கில் அனௌன்ஸ் பண்ணாதான் உண்டு. பார்வதி நீங்கள் கத்தாதீங்க. இல்லைனா இந்த வாரம் சாட்டர்டே சண்டேல சேதனை எடுத்துகிட்டு போயிட்டு பார்வதி நீங்கள் தயவு செஞ்சு கத்தாதீங்க, பார்வதி நீங்கள் தயவு செஞ்சு கத்தாதீங்க. ஓகே, இதை பார்த்துட்டு இருக்கிற நீங்களே கேட்கலாம், பார்வதி மட்டுமா கத்துறாங்க, உள்ள எல்லாருமே கத்துறாங்க. எல்லாருமே கத்துறாங்க. பார்வதி பயங்கரமாக கத்துறாங்க. இங்கே அதுதான் பிரச்சனை. சோவை பார்க்கவே முடியல மக்களே. தயவு செஞ்சு புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். பார்வதி நிறைய பிரபலங்களை வச்சு வீடியோ எடுத்திருக்கிறாங்க, ரொம்ப டேலண்ட் பர்சன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படி ஒரு விஷயம் இருந்தால் யூனிக்காக உங்களோட டேலண்ட்டை காட்டுங்க. பார்வதி இந்த 25 26 நாட்களில் ரொம்ப சண்டை, ரொம்ப ரூடு, ஒஸ்ட்டாக பிஹேவ் பண்ணுறாங்க, ரொம்ப கத்துறாங்க, யாருக்கிட்ட வேணாலும் சண்டைக்கு போகிறாங்க. இப்படி தானே கிரியேட் ஆயிருக்குது. உண்மை அதுதான், இப்படி தான் கிரியேட் ஆயிருக்குது. நீங்கள் நினச்சா கண்டிப்பாக மாற்ற முடியும். வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் அவங்க கொடுத்த ஒரு சில டிப்ஸ், அதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த அந்த கான்வர்சேஷனில் திவ்யா கணேஷ் கிட்ட வாலண்டியராக போயிட்டு என்ன நான் வெளியில் எப்படி போர்ட்ரேட் ஆயிருக்கேன், நான் வெளியில் என்னை பற்றி எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு இவங்களாம் கேட்டிருக்கிறாங்க. கேட்டதுக்கப்புறம் அவங்க சரி ஓகே கேட்குறாங்களே அப்படிங்கிறதுக்காக திவ்யா கணேஷ் வந்து நீங்கள் வெளியில் இந்த மாதிரிலாம் போகுது உங்களோட நேமு அப்படின்னு சொல்லியிருப்பாங்களாட்டு இருக்குது. அது நிறைய கான்வர்சேஷன் நைட்டெல்லாம் உட்காந்து பேசியிருப்பாங்க போல. எனக்கு என்னன்னா இதை எல்லாம் கேட்டது நீங்கள். திரும்ப நம்ம திவ்யா கணேஷ் ஜட்ஜாகி நிற்கும் போது பார்வதி போயிட்டு, இங்கே பாருங்க திவ்யா, என்னை பற்றி நீங்கள் ஓவராக சொல்கிறீங்க, இந்த வெளியில் 4 பேர் கேவலமாக பேசுவாங்க, அந்த ரகம் தான் நீங்கள், வெளியில் என் பேர் எப்படி போனாலும் நான் போய் பார்த்துக்கிறேன், என்ன பண்ணாலும் நான் பார்த்துக்கிறேன், நீங்களே இனி யாரும் உள்ளே பேசக்கூடாது. ஓகே, இது கூட அக்செப்ட் பண்ணிக்கலாங்க. இதை கூட கத்தி சொல்லாதீங்க பார்வதி, தயவு செஞ்சு கத்தி சொல்லாதீங்க. உங்களுக்கான டேலண்ட்டை காட்டுங்க. நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறது, பிக் பாஸ்ங்கிறது ஒரு மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம், ஒரு நேஷ்னல் ஷோ, உங்களுடைய ரியாலிட்டி ஷோ. வேறு லெவலில் உங்களுடைய யூனிக்கான திறமையை காட்டுங்க. இனி வரும் வாரங்கள்லையாவது தயவு செஞ்சு உள்ள யாரும் கத்தாமல் இருங்க மக்களே. எனக்கு மட்டும் தான் அப்படி தோணுதா, உங்களுக்கு அப்படி தோணுதான்னு மறக்காமல் கருத்துடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உண்மையாக தோணுது, உங்களுக்கும் தோணுனா கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப கத்துறாங்க, ரொம்ப பண்ணுறாங்க. ஒரு ஷோவை எவ்வளோ என்டர்டெயின்மெண்ட்டாக, எவ்வளோ சந்தோஷமாக, எவ்வளோ ஹாப்பியாக பார்க்கணும் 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 பார்க்கணும்னு தோணிகிட்டே இருக்குது. எப்போ அந்த டைம் ஆகணும்னு தோணும். ஓ விட்டுருப்பா இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு பார்த்துக்கலாங்கிற அளவுக்கு இருக்குது. தயவு செஞ்சு வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறமாவது மாற்றுங்க. தமிழ் பிக் பாஸ் எல்லாரும் கொண்டாடுற அளவுக்கு மாற்றுங்க. எவ்வளோ குழு கொடுத்துட்டாங்க, உள்ளே இருக்கிறவங்களுக்கு வெளியே இருக்கிறவங்க எதுவுமே தெரியாதுங்கிறாங்க. சேதன் எவ்வளோ குழு கொடுத்துட்டாங்க, ஸோ பார்க்கவே முடியல. குழந்தைங்கள்லாம் சேனலை மாற்ற சொல்கிறாங்க. எத்தனை வீடியோ, எவ்வளோ விஷயங்கள், எத்தனை சோசியல் எல்லாமே உள்ளே போன வயல் கார்டும் கொடுத்துட்டாங்க. ஸோ எல்லாம் பார்க்கவே முடியல அப்படின்ட்டு. உள்ளே இருக்கிற தயவு செஞ்சு எப்போ திருந்துவாங்கன்னு தெரில. உள்ளே இருக்கிற நீங்கள்லாம் எப்போ புரிஞ்சுக்குவீங்கன்னு தெரில. இனி வந்து பிக் பாஸே ஒரு வேளை லைவ்ல அப்படியே சொல்லிடணும், வெளியில் இருக்கிற மக்கள் எல்லாம் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க, உங்கள் ஷோவை பார்க்க முடியறதில்ல, நீங்கள்லாம் தயவு செஞ்சு. அதுவும் இப்போ போயிட்டு அந்த திவ்யா கணேசன் சொல்கிறாங்க, உள்ளே இருக்கிற அத்தனை பேர்த்தையும் மொத்தமாக தூக்கி வெளியில் போட்டு புது ஆளுகள் உள்ள அனுப்புங்கிற வரைக்கும் குழு கொடுத்தாச்சு. ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு கம்முரிதுன்னு ஓரளவுக்கு ஆஃப் ஆகிட்டாரு. வினோத்தனுக்கெல்லாம் கேமு புரியுது, நம்ம ரொம்ப ஓவராக கத்திட்ட மாட்டிருக்குது அப்படின்ட்டு எனக்கு புரிஞ்சுக்கணும். விஷயம் என்னென்னா, வைல்ட் கார்டெலாம் போனதுக்கப்புறம் எல்லாரும் கொடுக்குற அந்த குழுக்களை கொடுத்துட்டு நாம வெளியில் வேற மாதிரி போட்டுட்டு இப்போ அரோராலாம் கத்துனாங்க, ரொம்ப ரூடாக பிஹேவ் பண்ணுறாங்க. ஆனால் அரோராவெலாம் ஒரு சிலர் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்களோன்னு தோணுது. இன்றைக்கி லைவ்லாம் பார்க்கும்போது என்னடா எல்லாருமே கொஞ்சம் அமைதியாக இருக்கிறாங்களோ அப்படின்னு. இன்றைக்கும் விஜய் பார்வதி மட்டும்தான் கத்திக்கிட்டு இருந்தாங்க. திவ்யா கணேசும் உள்ள வேற லெவலில் கத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. ரெண்டு பேர்த்துக்கு சரியான கிளாஸ் இருக்குது மக்களே. ஏன்னா ரெண்டு பேரும் கிளாஸ் ஆகி முட்டிக்கிட்டாங்கன்னா ஸோ கண்டென்ட் கிரியேட்டு டிஆர்பி எல்லாமே அந்த அளவுக்கு ஈக்குவலாக ஃபைட் பண்ண திவ்யா கணேசும் ரெடியாக தான் இருப்பாங்க போல். பட் ஆனால் இருந்தாலையும் அவங்க ஒரு நாகரிகமாக, சபை நாகரிகமாக இனிமேலாவது ஷோவை கத்தாமல் கொண்டுட்டு போகணும்னு புரிஞ்சு நடந்துக்கிறாங்க. விஜய் பார்வதி கிட்ட ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், கத்தாமல் சொல்லுங்கள் உங்கள் விஷயங்களை, கருத்துக்களை கத்தாமல் சண்டையிடாமல் பொறுமையாக சொன்னீங்கன்னா சூப்பராக யோசிக்கிற ஒரு ஆள் தான். கண்டென்ட்டே இல்லை. இந்த 2-3 வாரங்கள் விஜய் பார்வதியும் கண்டென்ட் கொடுத்தாங்க தான், சரியான கேள்விகளை ஒரு சில இடங்கள்ல கேட்குறாங்க தான். நீங்கள் ஒரு மாதிரி ரூடாக பிஹேவ் பண்ணி கத்தும் போது தான் நீங்கள் ரொம்ப மாதிரி மாயா ரோல் எடுத்துகிட்டு போனாங்களா, அது கூட மாயா வெர்ஷன் 2.0 பார்வதி அப்படின்லாம் கூட பேசுகிறாங்க தான். ஆனால் அதை விட ஒரு மாதிரி பார்க்க முடியலங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் உங்ககிட்ட கொஞ்சம் டேலண்ட் இருக்குது, நீங்கள் சரியாக பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் கிரியேட் பண்ண இந்த நேமையே பெஸ்ட்டாக மாற்ற முடியும். பார்வதி பார்வதி பார்வதின்னு எல்லாம் தூக்கி கொண்டாடுற அளவுக்கு மாறணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வேலை பண்ணணும். கண்டிப்பாக மாற்றங்கள் நிகழுமா? மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா? வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் ஷோ வந்து அடுத்த கட்டத்துக்கு போகுமா? மறக்காமல் கருத்துடுங்கள் மக்களே. நீங்கள் லைக் பண்ணி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். விஜய் பார்வதி பற்றியும் வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் ஷோ எப்படி போகுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கருத்திடுங்கள், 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 உங்கள் உரிமை கருத்திடுங்கள். விஜய் பார்வதி தயவு செஞ்சு கத்துறதை நிறுத்துங்க. இல்லைனா சாட்டர்டே சண்டே எபிசோடில் வந்து திரும்பவும் சேதனை வந்து தயவு செஞ்சு கத்துறதை நிறுத்துங்கன்னு நியூயார்க்காக மைக்கு போட்டு போட்டு சும்மா சொல்லிகிட்டு இருக்க முடியாது. வெளியிலிருந்து வந்து சொன்னவங்களோட வைல்ட் கார்டு என்ட்ரியோட அந்த குழுக்களை எடுத்துக்கிட்டு உள்ளே இருக்கிறவங்க சூப்பராக அவங்களோட யூனிக் டேலண்ட்டை காமிச்சா ஸோ அடுத்த கட்டத்துக்கு நகரும். அதை விட்டு நீங்கள் என்ன சொல்கிறது நாங்கள் என்ன கேட்குறது அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா ஸோ கண்டிப்பாக பார்க்கவே முடியாது. அந்த நிகழ்வு தான் போயிட்டுருக்குது. தயவு செஞ்சு மாற்றுங்க. ஸோ இப்படியே போயிட்டு இருந்தா இங்கே 20, 25, 6 நாள் மேலே போயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு பிபி டீமெல்லாம் இப்படிலாம் ஸோ மாற்றணும் அப்படிங்கிறக்கோசரம் தான் கொண்டுட்டு போகிறாங்க. ரொம்பவும் இப்படியே ஒரு மாதிரி போயிட்டு இருந்தால் எல்லாத்தையும் எவிக் பண்ணிவிட்டு சரியாக யாரெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டாக ஒரு மாதிரி கத்திட்டு இது ஸோ புரியாமே நடந்துக்கிறாங்களோ அவங்களாம் தாட்டி விட்டுட்டு புதுசாக இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நீயும் 4-5 வைல்ட் கார்டு கூட தாட்டி விடுங்க. இல்லைன்னா உள்ளே இருக்கிற பெஸ்ட் ரோலை ப்ரொமோட் பண்ணி அவங்கள ஹைஃபாகும் இவங்க கத்துறதெல்லாம் உள்ள அடிக்கடி வான் பண்ணியாவது ஸோ வந்து கொஞ்சம் கரெக்டாக கொண்டுட்டு போனால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மாற்றங்கள் நிகழும். உள்ளே வந்து இனிமேலும் கத்திக்கிட்டே இருக்க மாட்டாங்க. ஸோ ஓரளவுக்கு புரிஞ்சுக்குவாங்கன்னு நம்புகிறேன். அப்படி ஒன்று நடந்தால் நல்ல விஷயம். ஸோ சூப்பராக போகும். பிபி தமிழ் பார்க்கலாம் அப்படின்னு ஆசை வரும். அப்படி நடக்குமா? அப்படி நடக்க விட்டுருவாங்களா? திவ்யா கணேஷ், பிரச்சனை இவங்கெல்லாம் புரிய வைப்பாங்களா? கருத்துருங்கள் மக்களே. விஜய் பார்வதி மாறுவாங்களா? மாற்றங்கள் நிகழுமா? பிக் பாஸில் இனியாவது கத்தாமல் இருப்பாங்களா? கருத்துருங்கள் மக்களே. அடுத்த லைவ் அப்டேட்டில் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சந்திக்கலாம். பாய் மக்களே.